நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நற்செய்தி. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC group four exams வந்து நம்ம எழுதணும் இல்லையா, அதிலேருந்து வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து இன்றைக்கி ஒரு அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் வந்து ஒரு அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதான் பற்றினது தான். குரூப் ஃபோர் எக்ஸாம் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த அடண்டம் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன், ஸோ அந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அதில் இருக்கிற எலிஜிபிலிட்டி, அதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் வந்து சேம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே பாருங்கள். இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போ போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு போஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்சம் இன்னமும் கூடும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம் அட்டம் தான். அது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா நமக்கு கவுன்சிலிங் வர வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு அட்டம்ப்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ வேகன்சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போது நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருந்தாங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு சம்திங் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஆறாயிரத்தி இரநூறு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க ரிலீஸ் பண்ண அடண்டமில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி எண்பது வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நானூற்றி எண்பது வேகன்சி வந்து இன் இன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆறாயிரத்தி எழுநூறு சம்திங் ஸோ வேகன்சி வந்து இப்போ இருக்குது, சரிங்களா. ஸோ இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆக தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போது ஆறாயிரத்தி எழுநூறு இருக்கா, குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து பொறுத்திருந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து பத்தாயிரம் வரைக்கும் வந்து நமக்கு குரூப் ஃபோர் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே கீழே வாங்க. இப்போ டைப்பிஸ்ட் இருக்கா, ஸோ டைப்பிஸ்ட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆறு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதில் மேலே ஒரு ஆறு ப்ளஸ் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கரெக்டாக அப்படியே பார்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் த்ரீ, இதில் வந்து எத்தனை வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆறு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட் மற்றதில் பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கேஷியருக்கு வந்து ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டண்ட்டுக்கு வந்து மூணு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூனியர் அக்கௌண்டன்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சின்னா எட்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டில் வந்து ஒரு முப்பது வேகன்சியும் ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து ஒரு நாற்பது வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பில் கலெக்டரில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So assistant salesman, assistant sales woman, so இதில் வந்து எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அடண்டம் ஒன்றில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது வேகன்சி வந்து ஸோ இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு அடண்டம் தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு இல்லை நாலு நம்ம கவுன்சிலிங் டேட் முன்னாடி வரைக்கும் ஒரு ஒன் வீக் வரைக்குமே நமக்கு வந்து ஸோ இதுமாதிரி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லா அப்டேட்டும் வந்து நம்ம tnpsc ரிலேட்டடாக இருக்க அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சேனல் நம்ம Telegram சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்குமே வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் சீரிஸ்லாம் கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம Telegram சேனல் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் டூவும் கிடையாது, ஸ்பெசிஃபிக்காக வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து நம்ம ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துட்ருக்கோம். tnpsc, police, அப்புறம் ஆர்ஆர்பி இந்த எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் வந்து நம்ம ஃப்ரீயாகவே டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Thank you.